நீங்க சேமிப்பவரா இருந்தாலும் சரி அல்லது புதிய டெக்னாலஜி விரும்பியா இருந்தாலும் சரி, உங்களுக்கு என்ன வந்தாச்சு டென் ஹெச்பி. இங்கு புதிய பொருட்கள் மற்றும் ஸ்பேர் பார்ட்ஸை வெரிஃபைட் செல்லர்ஸ் மூலமாக வாங்கலாம். டென் ஹெச்பியில் இன்றே லாகின் செய்யவும்.
இன்னைக்கு பள்ளிக்கூடங்கள்ல மத போதகர்களுடைய அறிவுரைகளும் ஆலோசனைகளும் தேவையா அப்படிங்கிறது தான் இன்னைக்கு வந்து கருத்து.
mahavishnuவுக்கு ஆதரவா பேசக்கூடியவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அவர் பேசுனதை தவறா புரிஞ்சுக்கிட்டீங்க, தவறா எடுத்துக்கிட்டீங்க. அவர் மறுபிறவி பத்தி பேசியிருக்காரு, அது திருக்குறள்லயே இருக்கு, தமிழ் இலக்கியங்கள்ல இருக்கு, அதெல்லாம் எதிர் எதிராக பேசுவீங்களா? திருக்குறள் பாடப்புத்தகத்தானே இருக்கு, அப்படி இருக்கும்போது அதே தானே இவரும் பேசியிருக்காருன்னு சொல்றாங்க.
இல்ல, திருக்குறள்ல சொல்லப்படாத கருத்துக்களே கிடையாது. எல்லா விதமான கருத்துக்களும் எடுத்திருக்கிறாங்க. அதுக்கு ஒரு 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 ஒருத்தரும் ஒரு ஒரு விதமான விளக்க உரைகளை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
இனிமே யார் பேசினாலும் நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் நீங்க அனுமதி கொடுத்ததே தப்பு.
இது
ஒருவர் பேச வர்றாருன்னா அவரோட ஒட்டுமொத்த பின்னணியும் பார்த்துருக்கணும் தானே.
ஆமா, நிச்சயமா பின்னணி பார்த்திருக்கணும்.
சிறுபான்மையினர் நல ஆணையத்தோட தலைவர் Joe Arun அவர்கள் கிறிஸ்துவத்தை பற்றி நான் அதுல திணிச்சிருக்கேன், அது வந்து ஒன்னாம் பாடப்புத்தகத்திலே இருக்கும், யாருக்கும் தெரியாது அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு மதத்தை பற்றி திணித்த இந்த கருத்துக்களுக்கும் எதிராக பேசணும் தானே.
If you go on today, you see first standard students, social science, there is plenty of Jesuit ideologies have been injected into it. But nobody knows.
இயேசுவோ முகமது நபி அவர்களோ இல்ல நம்மளுடைய ராமர் கிருஷ்ணரோ வந்து எதிரானவர்கள்னு யாருமே பேசல. அப்படி பேச நினைச்சவங்க இன்னைக்கு பழனியில முருகருக்கு மாநாடு நடத்துறாங்க.
பாடக்கூடியவர்கள், ஆடக்கூடியவர்கள், இவர்களெல்லாம் பள்ளியில கொண்டு போய் சேர்க்கிறது, அவர்களை சிறப்பு அழைப்பாளர்களை கூப்பிடுறது, இந்த மாதிரி வெளிநபர்களை பள்ளிக்குள்ள அழைக்கிறது, அங்க இருக்கக்கூடிய மாணவிகளுக்கு குறிப்பாக பெண்களுக்கான ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் வருதுல, இதை எப்படி மேம் தடுக்கணும்னு நினைக்கிறேன்?
வெளிநபர்களை வந்து தேவையில்லாம உள்ள அனுமதிக்க கூடாது. வருகிறார்களா, ஒரு பேச்சு கொடுக்குறாங்களா, அதோட அவங்க கிளம்பி போயிடணும். மாணவர்களுக்கான போதையிலிருந்து வர்றதுக்கான மறுவாழ்வு மையங்கள் சென்னையில கூட கிடையாது. அது தமிழகம் முழுவதும் திறக்கப்படணும். சின்ன சின்ன பிள்ளைங்களெல்லாம் நாங்கள் பார்க்குறோம், எடுத்தோன்னே எங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன் எங்களுக்கு அப்படின்ட்டு. சாதாரண வேலையை தான் பார்த்துருப்போம், எவ்வளோ கிலோமீட்டர் நடந்து போய் தான் பள்ளிக்கூடம் படிச்சிருப்போம். இப்போ நம்ம சொல்லாத வார்த்தைகள் எல்லாம் இன்னைக்கு அந்த குழந்தைங்க சொல்றாங்க அப்படின்னா சின்னதை கூட அவங்களால தாங்க முடியல.
ibc tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் திருமதி மயூரி கண்ணா காமராஜ் அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
சமீபத்தில் அசோக் நகர் பெண்கள் அரசு பள்ளியில mahavishnu என்பவர் வந்து சொற்பொழிவு ஆற்ற போயிருக்காங்க. மாணவர்கள் மத்தியில மோட்டிவேஷனல் ஸ்பீக் அப்படிங்கிற மாதிரி போயிட்டு பேசியிருக்காங்க. அதுல சமயம் சார்ந்து நிறைய பேசுனாங்க, மூட நம்பிக்கையை அதிகமாக விதைக்கிறாங்க அப்படின்ட்டு ஒரு ஆசிரியருக்கும் அவருக்கும் ஒரு சிக்கல் வந்தது. தொடர்ந்து இதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படுது அப்படின்ட்டு பள்ளிக்கல்வித்துறை சார்பில் பேசிக்கிட்டே இருக்காங்க. mahavishnuவை பொறுத்த வரைக்கும் அந்த பள்ளியில பேசியது தவறா இல்லை பேச விட்டதே தவறுன்னு நினைக்கிறேன்?
பெருந்தலைவர் காமராஜர் ஐயா அவர்கள் கல்வின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அவரை தொடாம நம்ம போக எதுவுமே பேச முடியாது. ஐயா அவர்கள் வந்து தமிழகம் முழுவதும் வந்து பள்ளிக்கூடங்களை நிறுவினார். ஓராசிரியர் பள்ளி, ஐந்து கிலோமீட்டருக்கு ஒரு பள்ளி அப்படின்னு எல்லாம் பள்ளிக்கூடங்கள் தான் தன்னுடைய இலக்கு அப்படின்னு எல்லா பள்ளிக்கூடங்களை நிறுவினார். அதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, வருங்கால சந்ததியினர், இந்த நாட்டினுடைய மன்னர்கள் எல்லாருமே பட்டை தீட்டப்பட்டு செதுக்கப்படுற ஒரு இடம் எது அப்படின்னா பள்ளிக்கூடங்கள் தான். அங்கிருந்து தான் மாணவர்கள் வந்து அழகாக வழக்கறிஞராகவோ மருத்துவராகவோ அவங்களுக்கு என்ன பிடிக்குதோ அப்படி வெளியே வரக்கூடிய ஒரு இடம் அது. அப்போ அந்த இடத்துல வந்து நம்ம என்ன மாதிரி விஷயங்கள் எல்லாம் செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறதுல நம்ம ரொம்ப பொறுப்பு வாய்ந்தவர்களாகவும் கவனமாகவும் நம்ம செயல்படணும். அப்படி இருக்கும்போது இன்னைக்கு பள்ளிக்கூடங்கள்ல மத போதகர்களுடைய அறிவுரைகளும் ஆலோசனைகளும் தேவையா அப்படிங்கிறது தான் இன்னைக்கு வந்து கருத்து. இது வந்து மாணவர்களுக்கு தேவையில்லாத ஒரு விஷயம் அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா நம்மளுடைய பாடத்திட்டத்திலேயே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இலக்கியங்கள் இருக்குது. தமிழ் சார்ந்தது, தமிழ் சார்ந்த விஷயங்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் சமயங்கள் பற்றி குறிப்பிட்டிருக்கிறாங்க, சீரா புராணம் பற்றி குறிப்பிட்டிருக்கிறாங்க, இயேசு காவியம் இருக்குது, தேவார பாடல்கள் இருக்குது. எல்லா சமயத்தை சேர்ந்த பாடங்கள் எல்லாமே தான் அந்த பாடத்திட்டத்துல இருக்கு. இதுவே ஒவ்வொரு மாணவர்களுக்கும் போதுமானது. அதை தாண்டி இன்னைக்கு வந்து ஒரு சமுதாயத்துல மேலேறி வரணும்னா ஒரு தன்னம்பிக்கை பேச்சாளர்கள், வாழ்க்கையில அடிமட்டத்திலிருந்து மேல வந்தவங்களுடைய சொற்பொழிவுகள், அதுக்கப்புறம் விளையாட்டுத்துறையோ அரசியல்லையோ மேலான இடத்துக்கு வந்தவங்களுடைய அறிவுரைகள் தான் அந்த குழந்தைகளுக்கு தேவையே தவிர, இந்த மாதிரி மதம் சார்ந்த விஷயங்கள் பேசக்கூடியவங்களை பள்ளிக்குள்ள எடுத்துட்டு வர்றது அவங்களுடைய வேலை என்னன்னா, அவங்க மதம் சார்ந்து தான் பேசுவாங்க. அவங்க மதம் தான் அதுல இருக்கிற கருத்துக்களை தான் அவங்க எடுத்து வைப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களை உள்ள விடும்போது பல மதத்தினரும் படிக்கக்கூடியதான் பள்ளிக்கூடம். இப்போ ஒன்றை சார்ந்து பெருசா பேசி இன்னொன்னு அப்படி இறக்கி பேசும்போது அது தேவையில்லாத வாதங்களையும் கவலையையும் தேவையில்லாத இந்த மாதிரி ஒரு இஷ்யூ எல்லாம் ஏற்படுத்தும்.
mahavishnuவுக்கு ஆதரவா பேசக்கூடியவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அவர் பேசுனதை தவறா புரிஞ்சுக்கிட்டீங்க, தவறா எடுத்துக்கிட்டீங்க, அவர் மறுபிறவி பத்தி பேசியிருக்காரு, அது திருக்குறள்லயே இருக்கு, ஆஹ் தமிழ் இலக்கியங்கள்ல இருக்கு, அதெல்லாம் எதிர் எதிராக பேசுவீங்களா? திருக்குறள் பாடப்புத்தகத்தானே இருக்கு, அப்படி இருக்கும்போது அதே தானே இவரும் பேசியிருக்காருன்னு சொல்றாங்கல்ல.
இல்ல, திருக்குறள்ல சொல்லப்படாத கருத்துக்களே கிடையாது. எல்லா விதமான கருத்துக்களும் எடுத்திருக்கிறாங்க. அதுக்கு ஒரு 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 ஒருத்தரும் ஒரு ஒரு விதமான விளக்க உரைகளை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. நீங்க எந்த காலகட்டத்துல நம்ம வாழ்றோமோ அந்த காலகட்டத்துக்கு ஏத்த மாதிரி தான் சில கருத்துக்களை நம்ம எடுத்துக்கிட வேண்டியதா இருக்குது. நீங்க வந்து இப்ப அவர் அதுல சொன்னப்பட்ட கருத்துல ஒரு எல்லாரையும் வந்து காயப்படுத்தின மாதிரி இருந்தது எது அப்படின்னா, நீ போன பிறவில நீ ஒரு பெரிய பாவம் செய்திருந்தனா இந்த பிறவில வந்து நீங்க ஊனமுற்றவர்களாக கண் தெரியாதவர்களாகலாம் நீங்க பிறப்பீங்க அப்படின்னு எல்லாம் சொல்லும் போதுதான் அங்க இருக்கிற அந்த கண் பார்வையற்ற ஆசிரியர் வந்து எழுந்திருக்கிறார். அது எப்படி நீங்க அப்படியெல்லாம் சொல்ல முடியும் அப்படின்ட்டு. இன்னைக்கு நான் ஒரு நிலையில இருக்கிறேன், இதுல இருந்து நான் எப்படி மாறி போகணும் அப்படிங்கிறது தான் பகுத்தறிவு. இல்ல இல்ல நான் போன பிறவில செஞ்ச பாவத்தினாலதான் நான் இன்னைக்கு இப்படி இருக்கிறேன் அப்படின்னு அதே நிலையை நம்ம தொடரக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தான் நம்ம இவ்வளவு போராடி மாற்றங்களை கொண்டுட்டு வந்திருக்கிறோம். திரும்ப அதுக்குள்ளேயே கொண்டு போய் மாணவர்களை தள்ளுறது அப்படிங்கிறது தேவையில்லாத பேச்சுக்கள் தான். சொல்ல வேண்டியதற்கு எவ்வளோ கருத்துக்கள் இருக்கு.
அந்த பள்ளி ஆசிரியரை வந்து மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் கல்வி அமைச்சரை வந்து இப்ப பாராட்டியிருக்காங்க. அதே மாதிரி தலைமை ஆசிரியர் இடமாற்றம் செஞ்சிருக்காங்க. இந்த நடவடிக்கைகள்லாம் எடுத்த பிறகு அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி யாருமே பேசக்கூடாது, இனிமேல் யார் பேசினாலும் நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்றாங்க. தொடக்கத்துல நீங்க தான் அனுமதி கொடுத்துருக்கீங்க, நீங்க அனுமதி கொடுத்ததே தப்பு, ஆனா இதன் பிறகு நடவடிக்கை எடுக்கிறேன் அப்படின்னு சொல்றது எப்படி சரியா இருக்கும் அப்படின்னு கேக்குறாங்க.
இன்னைக்கு பள்ளிக்கூடத்துல பார்த்தீங்கன்னா, ஆசிரியர்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா, தன்னுடைய மாணவர்கள் வந்து எப்படியாவது ஒரு நல்ல பிள்ளைங்களா வந்துரணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய எண்ணமா இருக்கும். நெறைய அரசு பள்ளிகள்ல நானுமே பேச போயிருக்கிறேன். அப்ப அந்த ஆசிரியர்கள்லாம் சொல்றது, இவங்க வந்து ஏழ்மை நிலையில இருக்கிற குழந்தைகள் நெறைய பேர் அங்க படிக்கிறாங்க. இன்னும் அவங்களுக்கு சரியான ஒரு கல்வியெல்லாம் தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒருத்தர் மேலயும் அவ்வளோ அக்கறையோட பேசுறது தான் நம்ம பார்க்கிறோம் ஆசிரியர்கள். அப்படி அந்த ஒரு அக்கறையினால தான் அவங்க அவர அழைச்சிட்டு வந்திருக்கலாமே தவிர, மற்றபடி மாணவர்களுக்கு இந்த மாதிரி நடக்கும், தீங்கு ந தீங்கான ஒரு விஷயத்த அவங்க கொண்டுட்டு போவாங்கன்னு அவங்க யோசிச்சிருக்க வாய்ப்பு இல்லன்னு நான் நினைக்கிறேன்.
இல்ல, ஒரு ஒருவர் பேச வர்றாருன்னா அவரோட ஒட்டுமொத்த பின்னணியும் பார்த்துருக்கணும் தானே.
ஆமா. நிச்சயமா பின்னணி பார்த்திருக்கணும். இவர் வந்து இப்ப சமீப காலமாக ரொம்ப வேகமாக பேச்சினால எல்லாரையும் கவரப்பட்டு, அவர் யோகா மாதிரி, மெடிடேஷன் மாதிரி தியான முறைகள் எல்லாம் சொல்லிக் குடுத்துட்டு இருக்காரு. அதுல ஏதாவது நம்ம பிள்ளைங்களுக்கு ஒரு நல்லது கிடைக்குமா அப்படிங்கிற எண்ணத்தினால அவங்க எடுத்துட்டு வந்திருப்பாங்க. ஆனா இந்த பிள்ளை எங்க எத பேசணும்னு இருக்கு பாருங்களேன். அவருடைய சொற்பொழிவு அந்த சத்சங்கத்துல பேசுற மாதிரி அவங்களுடைய டிவோட்டீஸ் கிட்ட பேசுற மாதிரியே பேச முடியாது எல்லா இடத்துலயும். அது மாதிரி பேசுனது தான் இப்ப விவாதமாக மாறி நிக்கிறது.
இந்த பேச்சுகள் குறித்து போயிட்டு இருக்கும்போதே சிறுபான்மையினர் நல ஆணையத்தோட தலைவர் Joe Arun அவர்கள் அவர் பேசினது முன்பு பேசினது வந்து சமூக வலைதளங்களில் வைரலாக போயிட்டு இருக்கு. அவர் என்ன சொல்றாருன்னா, ஒன்னாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய பாடத்திட்டத்துல சேர்க்கக்கூடியதுல நானும் இருந்தேன். அப்போ வந்து இயேசு கிறிஸ்து பத்தி, கிறிஸ்துவத்தை பற்றி நான் அதுல திணிச்சிருக்கேன், அது வந்து ஒன்னாம் பாட புத்தகத்திலே இருக்கும், யாருக்கும் தெரியாது அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு மதத்தை பற்றி திணித்த இந்த கருத்துக்களுக்கும் எதிராக பேசணும் தானே, ஏன் ஒரு கருத்தை மட்டும் எதிர்க்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க.
நான் அதுதான் சொல்றேன். மதத்தை சார்ந்து பேசக்கூடியவர்கள், மதவாதிகள் எதுக்கு பள்ளிக்கூடத்துக்குள்ள வரணும்? அவங்களுக்கு வந்து அங்க வ- வேலையே கிடையாது. அவங்கவங்க மத போதகர்களா இருக்கக்கூடியவங்க தன்னுடைய மதம் சார்ந்த விஷயங்களை மட்டுமே கவனம் செலுத்திட்டு போகணும். இவங்களெல்லாம் எடுத்துட்டு வந்து நம்ம அந்த பொதுவான மாணவர்கள் படிக்கக்கூடிய அவங்க தனித்தனியா ஒரு ஒரு இன்ஸ்டிடியூஷன் வச்சிருக்கிறாங்க. அதுல அவங்க என்ன வேணா பேசிக்கிடட்டும். அதுல நம்ம கொண்டு போய் சேர்க்கிறது பணம் கட்டி சேர்க்கிறாங்க. அதாவது பெற்றோர்களுடைய பொறுப்பு அங்க போயிடுது. ஆனா இந்த மாதிரி அரசு பள்ளியில படிக்கக்கூடிய குழந்தைகள் அவங்களுடைய எதிர்காலத்தை வந்து அரசு கையில தான் ஒப்படைச்சிருக்காங்க. அப்படின்னும் போது மதம் சார்ந்தவர்களை இதுக்குள்ள கொண்டுட்டு வராம இருக்கிறது நல்லது. இயேசுவோ முகமது நபி அவர்களோ இல்ல நம்மளுடைய ராமர் கிருஷ்ணரோ வந்து எதிரானவர்கள்னு யாருமே பேசல. அப்படி பேச நினைச்சவங்க இன்னைக்கு பழனியில முருகருக்கு மாநாடு நடத்துறாங்க. அப்படி வந்து ஆன்மீகத்தையே ஒதுக்கி தள்ளணும்னு நம்ம சொல்ல வரல. ஆனா எங்களுடையது பெருசு, எங்களுடையது தான் இது அப்படின்னு சொல்லி திணிக்க வேண்டாம் மாணவர்கள் மேல அப்படிங்கிறது தான் எல்லாருமே வலியுறுத்துற ஒரு விஷயம்.
இல்லை, இப்போ Joe Arun அவர்கள் பேசுனாங்கல்ல, அப்போ அந்த ஒன்னாம் பாட புத்தகத்தை எடுத்து மறு ஆய்வு செய்வாங்களா, அதன் மீதான நடவடிக்கை இருக்குமான்னு கேள்வி கேட்குறாங்களா, அதன் மீதான நடவடிக்கையும் எடுக்கணும் தானே.
இல்ல நீ இல்ல அது எந்த இடத்துலன்னு அவர் குறிப்பிட்டு எதுவும் சொல்லல. இந்த இடத்துல இப்படி நடந்திருக்குது அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாங்கன்னா, அதுல இருந்து என்ன க- மாற்றம் செய்ய முடியுமோ அதை நிச்சயமா செய்வாங்க. அவர் ஒரு பொத்தம் பொதுவாக பேசுறாரு. நான் இதுல வந்து இப்படி நான் திணிச்சேன் அப்படின்ட்டு. அவர் எந்த இடத்துல ஒண்ணாம் வகுப்பு பாட இப்போ எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் அம்மா ஆடு இலை இப்படி தான் போய்கிட்டு இருக்கோம். அதில் எந்த விதத்தில் அவர் அதில் எடுத்துகிட்டு போய் இதை சேர்த்தாருன்னு எங்களுக்கு தெரியல. அப்படி அதை கவனிக்கப்பட்டால் நிச்சயமாக அதுக்கு வந்து அவங்க அதிகாரிகளும் அமைச்சர் அவர்களும் நிச்சயமாக அதுக்கான ஆக்ஷன் எடுப்பாங்க. நம்ம அதுக்கு அதுக்காக குரல் கொடுப்போம். யாருக்கு யாரும் எதையும் சார்ந்துலாம் இல்லை, யாருக்கு எது தேவையோ அதை பின்பற்றிட்டு போகிற முழு சுதந்திரம் இங்கே இருக்கு. நீங்கள் கொண்டு போய் யாருக்கும் இதுதான் படிக்கணும் இதை தான் ஃபாலோ பண்ணணும்னு திணிக்கிறதெல்லாம் மிகப்பெரிய தவறு. அது
அரசு பள்ளி இல்லாம தனியார் பள்ளிகள்லையும் சமீபத்துல ஒரு பள்ளியில இந்த ஆசிரியர் தினத்தன்று பாத பூஜையெல்லாம் நடத்தியிருந்தாங்க. இதற்கான அனுமதி இருக்கா? இந்த மாதிரி அனுமதி கொடுக்கலாமா? இந்த மாதிரி செய்யலாம் அப்படிங்கிற அனுமதி கொடுக்கலாமா? அரசு தடுக்கிறதுக்கான என்ன நடவடிக்கை எடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இன்னைக்கு வந்து பெற்றோர்களையும் ஆசிரியர்களையும் மாணவர்கள் வந்து மதிக்காத ஒரு சூழ்நிலை இன்னைக்கு போய்கிட்டு இருக்கு. ஆசிரியர்களே மிரட்டுற தோணியில பேசுறது, அவங்க வந்தா எழுந்து கூட இன்னைக்கு மாணவர்கள் நிற்காத நிலைமையெல்லாம் நம்ம பார்க்குறோம். அதே மாதிரிதான் பெற்றோர்களும் இன்னைக்கு நாலைந்து குழந்தைகள் இருந்த வீடுகள்ல இன்னைக்கு ரெண்டு இல்லாம ஒரே ஒரு குழந்தை மட்டும்தான் இருக்கிற நிலைமை வந்துருச்சு. அப்ப பெற்றோர்கள் கொடுக்கக்கூடிய அதிகப்படியான செல்லமும் பார்த்தீங்கன்னா பெற்றோர்கள் மேல இன்னைக்கு பெரிய மரியாதையோ மதிப்போ இல்லை. இப்போ உன்னுடைய உன்னுடைய பெற்றோர்கள் கிட்ட காலில் விழுந்து வணங்குறது அப்படிங்கிறது நம்மளுடைய பண்பாடு, நம்மளுடைய கலாச்சாரம் தான். அது பெரியவர்களை பார்த்து க விழுந்து வணங்குறது. பாத பூஜையெல்லாம் பண்ணி அதை நான் ஒரு ஒரு பார்ட் ஆஃப் the ஒரு இதுவாக நான் ஸ்கூல்ல பா எடுத்துட்டு வருவேன் அப்படிங்கிறதெல்லாம் அது தேவையில்லாத ஒரு வேலை தான். அது மரியாதை கொடுக்க சொல்லிக் கொடுங்கள், அவர்கள் மீது மதிப்பு வைக்க சொல்லிக் கொடுங்கள், அதெல்லாம் கடமை தான் நமக்கு.
அதே மாதிரி சமூக வலைதளங்கள்ல பிரபலங்களா இருக்கக்கூடியவர்களை கூப்பிட்டு கல்லூரி நிகழ்ச்சிகள்ல பங்கேற்க வைக்கிறாங்க. அவங்க அவர்கள் கையில வந்து பரிசுகள் கொடுக்க வைக்கிறாங்க. அதே மாதிரி பள்ளிகள்லையும் இதே நிலை தொடருது அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி திடீர்னு பிரபலமாகக்கூடியவர்கள், டிக்டாக்ல பாடக்கூடியவர்கள், ஆடக்கூடியவர்கள், இவர்களெல்லாம் பள்ளியில கொண்டு போய் சேர்க்கறது, அவர்களை சிறப்பு அழைப்பாளர்களாக கூப்பிடுறது எப்படி மேம் பாக்குறீங்க?
இது வந்து ரொம்ப ஆபத்தான விஷயமா தான் நான் சொல்லுவேன். இன்னைக்கு மாணவர்களுக்கு வந்து ஒரு ஒருத்தருக்கு ஒரு ரோல் மாடல் இருப்பாங்க. எனக்கு ஒரு ரோல் மாடல், ஒரு பேச்சாளர் இருக்கிறாரோ, ஒரு அரசியல்வாதி இருக்கிறாங்களோ, இல்லை ஒரு ஸ்போர்ட்ஸ்ல ஒரு நல்ல பர்சனாலிட்டி இருக்கிறாரோ, அந்த மாதிரி மாணவர்கள் ஒரு ஒரு உதாரண புருஷர்களாக சிலர் ரோல் மாடலா வச்சுக்கும் போது தான் அது மாதிரி நீங்க உங்க வாழ்க்கையினுடைய ஸ்டைல் மாறும். நீங்க அதை நோக்கி ஓட ஆரம்பிப்பீங்க. அது மாதிரி நல்ல உதாரணங்களை கொண்டுட்டு வந்து நீங்க நிறுத்தலாம். அதை விடுத்து தேவையில்லாத இந்த டிக்டாக்னு சொல்லிட்டு தேவையில்லாத விஷயங்கள், தன்னை முன்னிலைப்படுத்தி ஆடிக்கொள்கிற விஷயங்கள், ரொம்ப கீழ்த்தரமான செயல்கள் எல்லாம் செய்து பிரபலமானவர்கள். அந்த மாதிரி பைக் ரேஸ் பைக் ரேஸ்ல வந்து அந்த ஒரு வீல்ல மட்டும் வச்சு நான் ஓட்டுறது, பயங்கர ஸ்பீட்ல நான் போறேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு உயிருக்கு அச்சுறுத்தல் தரக்கூடிய விஷயங்கள் எல்லாம் செய்து பிரபலமானவர்கள் இருக்காங்கல்ல, அவங்களெல்லாம் கொண்டு வந்து மாணவர்கள் முன்னாடி நிற்கும் போது அது நிச்சயமா தவறான ஒரு உதாரணம் தானே அது அவங்களுக்கு. அதெல்லாம் வந்து தேவையே இல்லாத ஒரு விஷயம். அதுக்கு அந்த பள்ளிக்கூடத்தினுடைய தலைமை ஆசிரியரே அந்த பிள்ளைங்களுக்கு வந்து அந்த அவார்டை கொடுத்துட்டு போயிடலாம். அவங்கள விட அந்த பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க வேற யாரும் இருக்க போறாங்க.
இப்போ சமீபத்தில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் என்சிசி கேம்ப் அப்படின்னு நடத்திருக்காங்க. அதில் வந்து பதிமூணு வயது மாணவி வந்து பாலியல் வன்கொடுமையாக்கப்பட்டாங்க. அதே மாதிரி இன்னும் ஒரு பன்னிரெண்டு மாணவிகள் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டது. இந்த மாதிரி வெளிநபர்களை பள்ளிகளை அழைக்கிறது, அங்கே இருக்கக்கூடிய மாணவிகளுக்கு, குறிப்பாக பெண்களுக்கான ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் வருதுல, இதை எப்படி மேம் தடுக்கணும்னு?
இதுக்கு வந்து அந்த பள்ளிக்கூடத்தில் இருக்கிற ஆசிரியர்கள் தான் நம்ம சொல்லணும். வெளிநபர்களை வந்து தேவையில்லாம உள்ள அனுமதிக்க கூடாது. வருகிறார்களா, ஒரு பேச்சு குடுக்குறாங்களா, அதோட அவங்க கிளம்பி போயிடணும். அத தாண்டி அவர்களுக்கு ஒரு ட்ரைனிங் குடுக்குறேன், அத குடுக்குறேன்னு தேவையில்லாமல் உள்ள எடுத்துட்டு வந்து வச்சாலும், இவங்களுடைய முழு கண்காணிப்பு இருக்கணும் கண்டிப்பா. ஏன்னா பேரண்ட்ஸ தாண்டி அவங்க ப ஆசிரியர்களோட தான் அந்த குழந்தைகள் அதிக நேரம் செலவிடுறாங்க. அப்படி இருக்கும்போது அந்த குழந்தைகள் தைரியமா இன்னைக்கு எதுவும் சொல்லக்கூடிய ஒரு இதுலயும் இருக்க மாட்டாங்க. ஏன்னா எல்லாச்சும் வயதுல குறைந்தவர்களாக இருப்பாங்க. சொன்னா நம்மள யாராவது திட்டிருவாங்களோ, யா யாராவது நம்மள கண்டிச்சிருவாங்களோன்ற ஒரு பயம் இருக்கும். அந்த பயத்தை பயன்படுத்தி செய்யக்கூடிய எல்லா தவறுகளுக்கும் சட்டம் வந்து கடுமையான தண்டனைகளை குடுக்கணும். இந்த மாரி எந்த நபராக இருந்தாலும் அந்த மாரி அந்த மாணவ, மாணவிகள் வந்து தைரியமாக வெளியில சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த பள்ளியிலேயோ, கல்லூரியிலேயோ அவங்களுக்கு ஒரு புகார் பெட்டின்னு ஒண்ணு வச்சு, அவங்களுக்கு என்னென்ன குறைகள் இருக்குதோ அத வந்து உடனுக்கு உடனாக அந்த நிர்வாகமும், அரசும் அதை வந்து தொடர்ந்து கண்காணிச்சு இதற்கான தண்டனைகளை கடுமையா செய்யணும். அதுதான் வேணும். அதாவது குழந்தைகள் மேலேயோ, இந்த மாதிரி சின்ன வயசுல இருக்கிற மாணவர்கள் மேலேயோ யாருமே கை வைக்கக்கூடிய உரிமை யாருக்குமே கிடையாது. அப்ப அவங்கள இப்படியெல்லாம் தேவையில்லாம வ பண்றது வந்து சட்டங்கள் மூலியமா தான் இதை அடக்க முடியும். தேவையில்லாத வெளிநபர்களை வந்து மாணவிகள் படிக்கக்கூடிய பள்ளிக்கூடங்கள் ஆகட்டும், அது மாணவர்கள் படிக்கக்கூடிய யார் உள்ள வராங்க, அவங்களுடைய பின்புலம் என்ன, என்ன நடக்குது அப்படிங்கிறத முழுக்க முழுக்க கவனிக்க வேண்டியது அங்க இருக்கிற தலைமை ஆசிரியர்களும், ஆசிரியர்களும் தான்.
மதம் மட்டும் இல்லாம சாதி ரீதியான மோதல்கள் பள்ளிகள்ல தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி திருநெல்வேலியில ஒரு வெட்டக்கூடிய சம்பவங்கள் கூட பார்த்தோம். சாதி ரீதியான கயிறு, சாதி ரீதியான பொட்டுகள்லாம் வைக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆணை பிறப்பிச்சாங்க. அந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடக்கும்போது anbil mahesh poyyamozhi அமைச்சர் அவர்களே வந்து கையில கயிறு கட்டியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி விமர்சனம் வந்துச்சு. முன் உதாரணமா இருக்கக்கூடியவர்களே சரியாக செயல்படல அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கலாம். அதை பற்றி சொல்லுங்க.
இப்ப இந்த கையில கயிறு கட்டுறது, இத இப்ப நான் கூட கட்டியிருக்கிறேன். இது வந்து நம்ம வீட்ல ஒரு அம்மாவோ, இப்ப அவருக்கு அவர் மனைவியோ, யாரோ ஒரு ஒரு வேண்டுதலின் பேர்லோ, எதுலயோ நம்ம கட்டக்கூடியது தான் இது. வழி வழியாக இது செய்யக்கூடிய ஒரு விஷயம் தான். ஆனா இதையே புதுவிதமாக இத மாற்றி, இந்த ஜாதியினர் இந்த கயிறு கட்டியிருந்தா இந்த ஜாதிய சேர்ந்தவன், இந்த சாமிய கும்பிடுறவன், இந்த ஊர சேர்ந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு, இவங்களே அதுக்கு ஒரு வழி வச்சுக்கிறாங்க. இது இத வந்து தெரியிற மாதிரி பண்ணிட்டு, இதன் மூலியமான ஜாதிய சண்டைகள் எல்லாம் உள்ளுக்குள்ள பள்ளிக்கூடத்துல நடக்குது. அதாவது "ஜாதிகள் இல்லையடி பாப்பா" அப்படின்னு பாரதி வந்து பாடுனாரு. அந்த பள்ளிக்கூடத்துல படிக்கிற குழந்தைங்களுக்கு வந்து ஜாதி என்னன்னா, நாங்க படிக்கும்போதெல்லாம் ஜாதியா, மதமா அப்படின்னா என்னன்னே தெரியாது. என் ஃப்ரெண்டுனா என் ஃப்ரெண்டு அவ்வளோதான். அவங்க வந்து என்ன ஜாதி, என்ன மதம், அவங்க ஏழையா, பணக்காரனா எதுவுமே நாங்க பார்த்தது கிடையாது. ஆனா இன்னைக்கு இருக்கிற குழந்தைங்களுடைய மனசுல இந்த அளவுக்கு ஜாதி வன்முறைகள் எல்லாம் பெருகி இருக்கு. பேகுக்குள்ள பார்த்தீங்கன்னா, நெறைய இடங்கள்ல கத்தி இந்த மாதிரியான இதெல்லாத்தையும் கொண்டுட்டு வராங்க அப்படின்னும்போது, இவங்களெல்லாம் வழிநடத்த வேண்டியது பெற்றோர்களும் அவங்கள பார்க்கணும். இன்னொன்னு வந்து இவங்களுடைய கல்வியில இப்ப நல்லொழுக்கம்ன்ற ஒரு விஷயமே இல்லாம போயிடுச்சு. நல்லொழுக்க கல்விய வந்து திரும்ப நம்மளுடைய பாடத்திட்டத்துல சேர்க்கணும். அதாவது ஒரு ஒரு பாடத்திலயும் வந்து ஒரு ஒரு நாள் வகுப்புல முதல் பாடமே வந்து பார்த்தீங்கன்னா, நல்லொழுக்க கல்வி தான் பல ஆண்டுகளாக இருந்தது. இப்ப சமீப காலமா அது கிடையாது. நல்லொழுக்கத்தை பள்ளிக்கூடம் சொல்லிக் குடுக்கணும். இதெல்லாம் எடுத்துட்டு வந்தா அதுக்கு ச கடுமையான தண்டனைகள் குடுக்கணும். அவங்களுக்கு பரீட்சையே எழுத விடாத அளவுக்கு கடுமையான தண்டனைகள் கொண்டுட்டு வரணும். அப்பதான் இன்னொன்னு அவங்க சுத்தி வளர்ற சூழல்கள் இன்னைக்கு. ஜாதியம் பேசுற படங்கள், ஜ அந்த ஜாதி மோதல்கள் எல்லாத்தையுமே அவன் கண் எதிர்க்க பார்த்து வளர்றான். அப்ப சொசைட்டிக்குள்ளேயும் பெரியவர்களுமே வந்து இதெல்லாம் தவறு அப்படின்னு அவங்க உணரணும். சிட்டி மாதிரி இங்க சென்னை மாதிரி ஊர்லலாம் வந்து அது ம- எவ்வளவோ குறைஞ்சிருக்கு. யாரு என்ன ஜாதி அதெல்லாம் பார்த்து பழகுறது கிடையாது. ஆனா இன்னும் உள்ள இருக்கிற கிராமங்கள்ல சில இடங்கள்ல அது இருக்கு. இதுக்கு தான் எவ்வளோ பெரியார்லேருந்து, காமராஜர்லேருந்து, எல்லா அறிஞர் அண்ணாலேருந்து கா கலைஞர் ஐயா வரைக்கும் போராடி இந்த நிலையை மாற்றுனாங்க. இப்ப அங்கொன்றும் இங்கொன்றுமாக இதை தலை தூக்கிட்டு இருக்கு. அரசு நிச்சயம் இரும்பு கரம் கொண்டு இதை அடக்கி ஒடுக்க வேண்டும்.
கல்வினாவே காமராஜர் தான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருப்போம். இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆட்சி திராவிட மாடல் ஆட்சியும் காமராஜர் அவர்களோட ஆட்சியை தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஸ்டாலின் அவர்கள் சொல்றாங்க. இன்றைக்கு இருக்கக்கூடிய கல்வி பாடத்திட்டம்லாம் பார்க்கும்போது, இன்றைக்கு நடக்கக்கூடிய சம்பவங்கள்லாம் பார்க்கும்போது இது காமராஜர் ஆட்சி மாதிரி இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
காமராஜர் ஐயாவுடைய ஆட்சி வந்து அவர் பண்ண ஒன்பது ஆண்டு காலமுமே ஒரு பொற்கால ஆட்சியை கொடுத்தாருன்னு தான் சொல்ல முடியும். இப்ப அவர்கள் எடுத்துட்டு வந்த நிறைய திட்டங்கள் பார்த்தீங்கன்னா, அடுத்து வந்து இப்போ ஒரு முதலமைச்சர் வந்துட்டு போறாங்க அப்படின்னா, சாதாரணமாக நடக்கக்கூடியது. அவர் சில திட்டங்களை கொண்டுட்டு வருவார். ஆனா அடுத்து வர அரசு வந்து அந்த திட்டங்களை எல்லாம் கிடப்புல போட்டுட்டு தான் ஒரு திட்டங்களை எடுத்துட்டு வருவாங்க. ஆனா ஐயா கொண்டுட்டு வரப்பட்ட எத்தனையோ திட்டங்கள், மதிய உணவு திட்டத்திலிருந்து நிறைய திட்டங்கள் வந்து ஐயா கொண்டுட்டு வந்ததை இன்னும் அடுத்து வந்த ஆ- ஆ- ஆட்சியாளர்கள் எல்லாருமே அதை அப்படியே எடுத்துக்கிட்டாங்க. எல்லாருமே மக்களுக்கு பயன்படக்கூடிய திட்டங்களை நிறைய எடுத்துட்டு வந்து செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அது மாதிரி பார்க்கும்போது காமராஜர் ஐயாவினுடைய ஆட்சின்னும் போது ஒரு ஒரு தலைவர்கள் ஒரு ஒரு விதமான ஆட்சியை கொண்டுட்டு வந்தாங்க. ஒரு ஒரு விதமான கொள்கைகளை வச்சிருந்தாங்க. அந்த மாதிரி ஐயாவினுடைய காலகட்டத்துல விதைகளை தூவி சென்றார் எல்லா இடத்துலயும். அது கல்வி ஆகட்டும், விவசாயம் ஆகட்டும், வேலை வாய்ப்புல ஆகட்டும், தொழிற்சாலைகள் நிறுவுறதுலே ஆகட்டும், அதுக்கப்புறம் அணைக்கட்டுகள் ஆகட்டும், மின்சாரம் ஆகட்டும், எல்லாத்தையுமே வந்து அதுக்கான ஒரு ஒரு நிலையான ஒரு ரொம்ப ஒரு அழுத்தமான ஸ்ட்ராங்கான பேஸ்மெண்ட்டை வந்து ஐயா வந்து போட்டுட்டு போயிட்டாங்க. அதற்கு மேல வந்த அடு- அடுத்தடுத்த ஆட்சியாளர்கள் வந்து அதை வடிவமைத்து, கட்டமைத்து, அதை வந்து இன்னும் மேல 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 செழிப்பாக்கிட்டு வர்றதுனால தான் தமிழகம் இன்னைக்கு இந்தியாவிலேயே மிகச்சிறந்த மாநிலமாக நிக்குதுன்னு நான் நினைக்கிறேன். சில குறைகள் எல்லா ஆட்சியிலையும் வந்து இருக்க தான் செய்யும். அந்த குறைகளை வந்து உடனே களை எடுக்க வேண்டியது தான் இந்த அரசினுடைய கடமை. அதை நல்ல முறையில களை எடுத்தார்கள் என்றால் நிச்சயம் காமராஜருடைய ஆட்சியை நம்ம கண் முன்னால மீண்டும் பார்க்கலாம்.
தொடர்ந்து வந்து திமுகவில் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இது பெரியார் அவர்களோட மண், இது வந்து சமூக நீதி மண் அப்படின்னு சொல்லிட்டே தொடர்ந்து பேசிட்டே இருக்காங்க. அதே மாதிரி இந்துக்களுக்கு எதிராக இல்லை அப்படிங்கிற ஒரு ஸ்டாண்டும் எடுக்கிறாங்க. தேர்தலின் போது ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க, தேர்தல் முடிந்த பிறகு ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்கன்னு சொல்றாங்க. நான் வேலை கையில எடுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி விமர்சனம். அதே மாதிரி பழனியில வந்து மாநாடு, முத்தமிழ் முருகன் மாநாடு எடுத்து எடுக்கிறாங்க, வீட்டுல ஒண்ணு சொல்றாங்க, நாட்டுல ஒண்ணு செய்யறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விமர்சனம் இருக்குல்ல, இது குறித்து உங்களுடைய பதில்?
இல்ல, இன்னைக்கு தமிழர்கள் தமிழ் இலக்கியம் அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னாலே அந்த இறை வழிபாடு இல்லாம நீங்க கடந்து போக முடியாது. எல்லாமே அதுல வந்துருது. அதை வைத்து தான் வந்து அவங்க இந்த பழனி மாநாடு அதுல முழுக்க முழுக்க இலக்கியம் சார்ந்து தான் உங்களுக்கு எடுக்கப்பட்டது. தமிழ் கடவுள்னாலே முருகப்பெருமானை தான் சொல்லுவாங்க. ஸோ அவர் இல்லாம இந்த இலக்கியத்தையோ தமிழையோ தொட முடியாதுன்னு அதை அவர்களை அவர்கள் வந்து தொட்டு இருக்கலாம். மற்றபடி பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து இது சமமான ஒரு இதை தான் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. யாருக்கும் ஒன்று வித்தியாசப்படுத்தி இவங்களுக்கு அது அவங்களுக்கு இது நல்லா அப்படியெல்லாம் ஒரு வித்தியாசம் பண்ணலை. இதுல வந்து பிரிவினைவாதத்தை வந்து உருவாக்கிடக்கூடாது அப்படிங்கிறதுல எப்பயுமே திராவிட முன்னேற்ற கழகம் வந்து ரொம்ப கவனமா செயல்படுவாங்க. ஒரு நிமிஷத்துல வந்து நம்ம ஜாதிய சண்டைகளையோ மதம் சார்ந்த சண்டைகளையோ ஒரு நிமிஷத்துல உருவாக்கிட்டு போயிட்டே இருக்க முடியும். ஆனா அதனுடைய விளைவுகள் வந்து எந்த அளவு இருக்கும் அப்படிங்கிறது நம்ம குஜராத் மாதிரி இடங்கள்லாம் நம்ம அதனுடைய விளைவுகளை நம்ம கண்கூடா பார்த்த சமூகம் சம் இந்த டைம்ல தான் நம்ம பார்த்தோம். ஸோ அதனுடைய விளைவுகளுக்காகவே எந்த இடத்துலலாம் தேவையில்லாததை சேர்க்கணும், தேவையில்லாததெல்லாம் தள்ளி வைக்கணும் அப்படின்ட்டு எல்லாருக்குமே சமமான ஒரு இடத்தை தான் கொடுத்துட்டு போறாங்கன்றது நான் நினைக்கிறது.
இல்லை, இந்த மாதிரியான சம்பவங்கள் இதற்கு முன்னாடி நடக்கும்போது எடப்பாடி அவர்கள் ஆட்சி காலத்துல நடந்துருந்துச்சுன்னா பெரிய அளவுல போராட்டம் நடத்திருப்பாங்க, தமிழ்நாடு முழுக்க நடத்திருப்பாங்க. mahavishnu பிரச்சனையை கூட வந்து ஒரு பிஜேபி திமுக அப்படிங்கிற மாதிரி கையில் எடுத்துருக்காங்களே தவிர அங்க இருக்கக்கூடிய பள்ளி கல்வித்துறை மீதான எந்த ஒரு விமர்சனமும் வைக்கிறது இல்லை. அதை தான் சரி செய்யணும், ஆனா வந்து இது ஒரு அரசியலா மாத்திட்டாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்களே.
இன்னைக்கு அரசு சார்ந்த விஷயங்களை அதிகாரிகள் பேசிக்கொள்வதை விட சமூக ஊடகத்துல பேசுறாங்க பார்த்தீங்களா, சின்ன விஷயத்த கூட யாரு பெருசாக்குறாங்க அப்படின்னா இந்த சமூக ஊடகத்தில் இருக்கக்கூடிய சில புல்லுருவிகள்னே நம்ம சொல்லலாம். அதாவது முன்னாடி காலத்துலலாம் நீங்க வந்து அதை டீ கடையில உட்கார்ந்து பேசிட்டு அது அப்படியே அந்த சபை வந்து கலைக்கப்பட்டுரும். ஆனா இன்னைக்கு அதையே வந்து ஊதி பெருசாக்கி சமூக வலைத்தளங்கள்ல சும்மா இருக்கிற ஒரு ஆளை சண்டை மூட்டி விட்டு இதுதான் வந்து நிறைய நடந்து இந்த விஷயத்த அதுதான் இவ்வளவு பெருசா ஆக்கியிருக்கோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன் நான். ஏன்னா mahavishnu அவர்கள் நிறைய பள்ளிக்கூடத்துல பேசிக்கிட்டு தான் வந்தாங்க போனாங்க, எல்லாமே நடந்துட்டு இருந்துச்சு. ஏதோ ஒரு சண்டையை மூட்டணும் அப்படின்னு நினைச்சு இதை கையில எடுத்தாங்க. இது அந்த ஆசிரியரோட அன்னைக்கு ஒரு விவாதம் நடந்ததுனால இது ஒரு பெரிய ஒரு இஷ்யூவாகி பேசு பொருளா ஆகி மாறிடுச்சு. மற்றபடி இது அதான் சொல்றேன்ல, ஒரு விஷயத்துல நீங்க நல்லதும் எடுக்கலாம் கெட்டதும் எடுக்கலாம். அதை வந்து வேற வேற மாதிரி நம்ம இந்த திருக்குறளை நீங்க சொன்ன மாதிரி புரிதல், ஒரு ஒரு விதமான புரிதல் இந்த காலகட்டத்துல அவங்க அதை மதம் சார்ந்து கையில எடுக்கிறாங்க. அது ரொம்ப ஆபத்தானது. அது
சமீபத்துல காட்டாங்குளத்தூர்ல ஒரு க கல்லூரி, அந்த கல்லூரியில ரைடு நடத்தியிருந்தாங்க. காவல்துறை ரைடு நடக்கும்போது க*ஞ்சா போன்ற போதைப் பொருட்கள் அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பள்ளிகள்லையும் மாணவர்கள் மாணவிகள் அதே மாதிரி கல்லூரி மாணவ மாணவிகள் வந்து போதை பழக்கத்துக்கு அடிமை ஆயிட்டாங்க. இது வந்து சமூகத்துல வந்து பிற்காலத்துல வந்து பெரிய ஒரு கேடா அமையும்னு சொல்றாங்க. இதை தடுக்கிறதுக்கான நடவடிக்கை எடுக்கப்படுதுன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அதை தடுக்கிறதுக்கான நடவடிக்கைகளை மேலும் இன்னும் கடுமையாக எடுக்கணும் அப்படிங்கிறது தான் கோரிக்கை. இப்போ அடுத்தும் நான் வந்து அமைச்சர் அவர்களை சந்திச்சு இதை தான் நான் சொல்ல போனேன். அதாவது மா போதை பழக்கம் வந்து இன்னைக்கு இருக்கிற பசங்க கையில வந்து ரொம்ப எளிமையாக கிடைக்கிற ஒரு விஷயமாக இருக்குது. அவங்க இந்த கூல் லிப் மாதிரி இந்த மாதிரியான ரொம்ப மலிவு விலையில கிடைக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே பள்ளி மாணவர்கள் கையில கிடைக்குது. இவங்க கையில இது கிடைக்கிறது பெரிய அளவுல சமுதாய சீர்கேடாகும். அவனால படிக்க கூட முடியல, நிறைய இடங்கள்ல அவன் படுத்தே இருக்கிறான் இந்த மாதிரி எல்லாம் போதையை இது பண்ணிட்டு அப்படின்னு சொல்றாங்க. இதை அரசு வந்து அவங்க கையில இந்த போதை பழக்கமெல்லாம் கிடைக்காத மாதிரி அவங்க ஏற்பாடு பண்ணணும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி போதையில போய் சிக்கிட்டான் அந்த பையன், சிக்கினவனை எப்படி நம்ம வெளியில கொண்டு வர்றது அப்படிங்கிறதுக்கு இந்த பிள்ளைங்களுக்கு, இந்த மாணவர்களுக்கான போதையிலிருந்து வர்றதுக்கான மறுவாழ்வு மையங்கள் சென்னையில கூட கிடையாது. அது தமிழகம் முழுவதும் திறக்கப்படணும். ஏதோ ஒரு விதத்துல ஏதோ ஒரு காலகட்டத்துல தெரியாமலே அவன் அதுல சிக்கிக்கிட்டான்னா எப்படி அவன் அதுல இருந்து மீண்டு வர முடியும்? இந்த மாதிரி அவங்கள மீட்டு எடுக்கிறதுக்கான மறுவாழ்வு மையங்களை வந்து தமிழக அரசு திறக்கணும் அப்படின்னு இதன் மூலியமா நான் கேட்டுக்கிறேன். அப்பதான் அந்த குழந்தைகளுடைய வாழ்க்கை வேற மாதிரி நல்ல விதமாக மாறும்.
இதற்கு முன்னாடி ப- பள்ளிகள்ல படிக்கணும், அதன் பிறகு கல்லூரி, அதன் பிறகு ஒரு வேலைக்கு போயிட்டு பணம் சம்பாதிக்கணும், வீட்டை பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி இளைஞர்கள் இருந்தாங்க. இன்றைக்கு வந்து எளிதாக எது பணம் சம்பாதிக்க முடியும், அது வேலைக்கு போகணுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு சமூகம் உருவாக்கிட்டுன்னு சொல்றாங்க. இன்றைக்கு இரு- இருக்கக்கூடிய இளைஞர்கள் எந்த மாதிரியான போக்குல போயிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
இந்த கா இந்த காலத்துல வந்து எல்லாமே நீங்க சொல்ற மாதிரி தான். எனக்கு ரொம்ப ஈஸியான முறையில எல்லாமே கிடைச்சிரணும் அப்படிங்கிறாங்க. அதுக்கு காரணமும் இதுதான். முதல்ல ஒரு நாலு குழந்தைங்களோட வளர்ந்துருப்பாங்க. ஒரு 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 மொத்த குடியிருப்புல இருக்கிற மாதிரி வளர்ந்துருப்பாங்க. பிள்ளைங்க வந்து வெளியாட்களோட பழகக்கூடிய, மத்த மத்த பிள்ளைங்களோட பழகக்கூடிய சூழ்நிலை வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆனா இப்ப என்ன ஆயிடுச்சு, வீட்டுக்கு ஒரு குழந்தை, இரண்டு குழந்தைன்னு ரொம்ப சுருங்கி போயிருச்சு. அப்ப அந்த பிள்ளைங்கள வெளியே கூட விளையாட அனுமதிக்காத ஒரு சூழ்நிலையில தான் அவங்க அந்த ஒரு ஒரு வீடு இருக்கா அதுக்குள்ளேயே தான் அவங்க வளர்றாங்க. அவங்களுக்கு தேவையானது எதுவோ உடனே உடனே பெற்றோர்கள், எனக்கு ஒரு பிள்ளை தானே இருக்குது, அவன் என்ன கேட்டாலும் நான் வாங்கி கொடுத்துருவான், அவன் என்ன கேட்டாலும் நான் செஞ்சு கொடுத்துருவான் அப்படின்ட்டு அளவுக்கு அதிகமான பாசத்தினால அவங்க எல்லாத்தையும் அவங்களுக்கு வாங்கி வாங்கி கொடுக்கறது. அப்ப எனக்கு இன்னைக்கு ஒண்ணு வேணும் அப்படின்னா இன்னைக்கு உடனே அது வேணும். என்னால வந்து எந்த ஒரு நேர கால தாமதத்தையோ இல்லை வந்து எனக்கு கிடைக்காததையோ ஏத்துக்கவே முடியாத சூழல்ல இன்னைக்கு பிள்ளைங்க வளர்றாங்க. ஸோ வந்து அதுக்கு வந்து பெற்றோர்கள் தான் வந்து அதுக்கு ஒரு கவனம் கொடுக்கணும். ஒரு பிள்ளைனாலும் அது சிறப்பா வளர்ந்தாதான் அது உங்களுக்கே நல்ல பிள்ளையா இருக்கும். இல்லாட்டி அவங்க வந்து சமூகத்துக்கோ அந்த வீட்டுக்கோ கூட பயன்பெறாத ஒரு குழந்தையா தான் மாறுவாங்க. அந்த மாதிரி சூழல்ல வளர்ற குழந்தைங்க இன்னைக்கு எல்லாமே ஸ்பீடு, எனக்கு உடனே வேணும், உடனே நடந்துடணுன்றதுனுடைய இதனால அவங்களால தோல்விகளை தாங்க முடியல. எவ்வளோ சின்ன சின்ன பிள்ளைங்களெல்லாம் நாங்கள் பார்க்குறோம், எடுத்தோன்னே எங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன் எங்களுக்கு அப்படின்ட்டு. சாதாரண வேலையை தான் பார்த்துருப்போம், எவ்வளோ கிலோமீட்டர் நடந்து போய் தான் பள்ளிக்கூடம் படிச்சிருப்போம். இப்போ நம்ம சொல்லாத வார்த்தைகள் எல்லாம் இன்னைக்கு அந்த குழந்தைங்க சொல்றாங்க அப்படின்னா சின்னதை கூட அவங்களால தாங்க முடியல. சின்ன விஷயங்கள் கூட அவங்களுக்கு பெரிய கஷ்டமாக தெரிகிறது. இதுக்கு நான் இன்னொரு ஒரு விஷயமும் நான் சொல்றேன். நான் சிபிஎஸ்சி பள்ளிகள்லாம் இன்னைக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா எஜுகேஷன் கவுன்சிலர்னு ஒருத்தவங்க இருக்கிறாங்க. ஒரு ஒரு பள்ளிக்கூடத்துக்கும் ஒருத்தவங்க இருப்பாங்க. அந்த மாதிரி அரசு பள்ளிகள்லையும் கொண்டுட்டு வரணும். அப்பதான் அந்த குழந்தைக்கு வந்து மன மன ரீதியாக என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அவங்களுக்கு தெரியும். அதை அவங்க பார்த்த ம பார்த்த உடனே அவங்களுக்கு என்ன சின்ன சின்ன தெரப்பி, சின்ன சின்ன விளையாட்டின் மூலமாக அவங்களுக்கு எல்லாம் பண்ணி கொடுத்து அதுலேருந்து அவங்கள மீட்டு கொண்டுட்டு வர முடியும்.
அப்பதான் ஒரு ஆரோக்கியமான ஒரு குழந்தையாக அவங்களால வளர முடியும். வெறுமனே அவங்க வெறும் பாடம் மட்டும் படிச்சுட்டு வந்ததுனால, அவங்களுக்கு இன்னும் சமூகத்துல இன்னைக்கு எவ்வளோ விஷயங்கள ஃபேஸ் பண்றாங்க. அதெல்லாம் அவங்க தெரிஞ்சுக்கிட முடியும்.
அதே மாதிரி சமூக வலைதளங்கள், மொபைல்கள்ல பார்க்கறது, இதை இதை பார்த்து தான் கற்றுக்கிறாங்க, இதை மாதிரி செய்யணும்னு நினைக்கிறாங்க. அதே மாதிரி திரைப்படங்கள்ல இருக்க கா- காட்சிகள் இருக்கு, அந்த காட்சிகளை பார்த்து இங்க போதை பழக்கத்தை அடிமையாகிறாங்க, கெட்ட பழக்கங்கள்ல ஈடுபடுறாங்க, கொலை கொள்ளை இந்த மாதிரியான சம்பவங்கள்ல ஈடுபடுறாங்க. திரைப்படங்கள் வந்து இளைஞர்கள்ட்ட, குறிப்பா மாணவர்கள்ட்ட புகுத்தி அந்த கலாச்சாரம் தான் இங்க சீர்கேட்டுக்கு ஒரு வழியா இருக்குன்னு சொல்றாங்க. திரைப்படங்கள் குறித்து திரைப்பட இயக்குநர்கள் நாங்க இருக்கிறதான் காமிக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. இது குறித்து சொல்லுங்க.
இல்ல, சமூக அக்கறையோட இன்னைக்கு படம் எடுக்கிறவங்க, அவங்களும் சமூக அக்கறையோட தான் எடுக்கணும். இருக்கிறத காமிக்கிறது வேற. இப்ப நீங்க ஒரு பத்து வருடங்களுக்கு முன்னாடி இருக்கிற படங்கள பார்த்தீங்கன்னா, எந்த பெண்ணாவது நீங்க குடிக்கிற மாதிரி பார்த்திருப்பீங்களா? பார்த்திருக்க மாட்டோம் நம்ம. ஆனா, இப்ப சமீப காலத்துல வர்ற படங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா, எல்லா ஹீரோயினும் குடிக்குதுங்க. அந்த ஹீரோயின்ங்க குடிக்கிறதெல்லாம் பார்த்த உடனே பள்ளி இங்க மாணவிகள் எல்லாருமே கல்லூரியில படிக்கிற மாணவிகள்லாம், அதெல்லாம் ரொம்ப சாதாரணமான விஷயம் போல அப்படின்னு நினைச்சு, அந்த பழக்கம் இங்கேயும் வந்து எதெல்லாம் திரைப்படத்துல வந்து ஒரு பொருளா காட்டுறாங்களோ, அதெல்லாம் ரொம்ப சாதாரணமான விஷயமாக இவங்க வாழ்க்கையில எடுத்துட்டு வர பார்க்குறாங்க. அப்ப இங்க இது நடந்தாலும், அத மறைச்சு இன்னைக்கு ஒரு நல்லவன் ஹீரோவா வர்றத விட, ஒரு குடிகாரன், ஒரு சமூக த- சீர்கேடான விஷயங்கள செய்றவன் தான் ஹீரோவாக இன்னைக்கு காட்டப்படுகிறான். அதெல்லாம் மாத்தி தான் படம் எடுத்து பாருங்களேன். சமுதாயத்துல இருக்கிற மாதிரி தான் நான் காட்டுவேன்னு எவ்வளோ நாள் தான் குப்பைகள காமிச்சுக்கிட்டு இருப்பீங்க? எவ்வளோ நல்ல விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. எவ்வளோ பேர் ஒரு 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 குழந்தைக்கு வந்து ஒரு ரத்தம் தேவைன்னா எத்தனையோ பேர் ஓடுறான். சாப்பாடு இல்லையா? எத்தனையோ பேர் தான் வீட்ல இருக்கிற அரிசி பருப்ப குடுத்து ஆக்கி போடுறான். நல்ல விஷயங்கள்லாம் காட்டிட்டு போங்களேன்.
இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி, நன்றி.
நீங்க சேமிப்பவரா இருந்தாலும் சரி அல்லது புதிய டெக்னாலஜி விரும்பியா இருந்தாலும் சரி, உங்களுக்கு என்ன வந்தாச்சு டென் ஹெச்பி. இங்கு புதிய பொருட்கள் மற்றும் ஸ்பேர் பார்ட்ஸை வெரிஃபைட் செல்லர்ஸ் மூலமாக வாங்கலாம். டென் ஹெச்பியில் இன்றே லாகின் செய்யவும்.